Hello friends, welcome to PKT. நாம் இன்னைக்கு ஜூன் 16க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னா, இத்தாலியில் G7 உச்சி மாநாடு நடக்குது இல்லையா, இது வந்து 50வது உச்சி மாநாடு. ஸோ இது எங்கே நடக்கு அப்படின்னா அபுலியா பிராந்தியத்தில் நடைபெறுது. ஸோ சிறப்பு அழைப்பாளராக இந்தியா உட்பட 11 நாடுகள் வந்து அழைக்கப்பட்டிருக்கு. ஸோ G7 நாடுகளில் என்னென்ன நாடுகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். America, Britain, France, Italy, Germany, Canada, Japan, இந்த 7 நாடுகள் இருக்குது. ஸோ இந்த 7 நாடுகளுடைய அதிபர் மற்றும் பிரதமர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. ஸோ அமெரிக்காவோட அதிபர் ஜோ பைடன், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, இவர் தான் வந்து தலைமை தாங்கியிருக்காரு. ஸோ பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக், ஜெர்மனி பிரதமர் ஒலாப் ஜோல்ஸ், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ. ஸோ இது போக 11 நாடுகளுக்கு வந்து சிறப்பு நாடுகளாக அழைப்பு விடுத்திருக்காங்க. ஸோ அதில் நம்ம இந்தியாவும் ஒன்று. நெக்ஸ்ட்டு கல்லூரி மாணவர்களுக்கு ரூபாய் 1000 வழங்கக்கூடிய திட்டம், அதாவது தமிழ் புதல்வன் திட்டம். ஸோ இது வந்து எப்போ தொடங்கியிருக்காங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 2024 தொடங்கியிருக்காங்க. ஸோ இதனுடைய பயன் என்ன அப்படின்னா, அரசு பள்ளிகளில் 6 முதல் 12 வகுப்பு படித்த மாணவர்கள் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க கல்லூரி போய் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்களுடைய வங்கி கணக்கில் மாதம் மாதம் 1000 ரூபாய் செலுத்துகிற மாதிரியான ஒரு திட்டம். நெக்ஸ்ட்டு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் நெகிழி தொழில் வந்து பெரும் பங்கு வகிக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம மொத்தம் தயாரிப்பு, அதாவது நெகிழி தயாரிப்பு நிறுவனங்கள் மொத்தம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 8500 இருக்கான். ஸோ சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற்ற வேர்ல்ட் ஆஃப் பிளாஸ்டிக் அப்படிங்கிற ஒரு அரங்கத்தில் மாநகராட்சி ஆணையர் வந்து திறந்து வைத்து ஸோ அதை வந்து பார்வையிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு போர் நிறுத்த திட்டம், அதாவது பாலஸ்தீனத்தின் காஷாவிலும் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய போர் நிறுத்த திட்டத்துக்கு ஆதரவாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் வந்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. அதாவது ஜமாஸ் இஸ்ரேல் போருக்கு பிறகு ஸோ ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிறைவேற்றப்பட்ட முதல் தீர்மானம் அப்படின்னு இது சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டம். மேட்டூர் அணையிலிருந்து குறுவை பாசனத்துக்காக நீர் திறக்கப்படலைன்னும் ஸோ அது வந்து இது எவ்வளவு செலவில் பண்ணுறாங்க அப்படின்னா 78.67 கோடியில் குறுவை சிறப்பு திட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்தப்படுது. ஸோ இதனால் டெல்டா விவசாயிகள் வந்து பயன்பெறுவாங்களாம். நெக்ஸ்ட்டு வந்தே பாரத். ஸோ இது வந்து இப்போ எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சென்னை எழும்பூர்லேருந்து நாகர்கோவில் வரையாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே இந்த வழித்தடத்தில் வியாழக்கிழமை மட்டும் இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தினசரியாக மாற்றிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்தே பாரத் ரயில் எங்கெங்கே ஓடுது அப்படின்னா சென்னை டு கோவைக்கும் சென்னை டு திருநெல்வேலி இந்த ரெண்டு இடத்துலையும் இருக்குது. ஸோ சென்னை எழும்பூர் டு நாகர்கோவில் வந்து தினசரியாக இல்லாமல் நான் வியாழக்கிழமை மட்டுமா இருந்ததை இப்போ தினசரியாக மாற்றிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தது ஜூன் 16க்கான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ நெக்ஸ்ட் டேக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நாளைக்கு பார்க்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ்க்கான எந்த டீட்டெயில்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.